சீமான் இப்பெல்லாம் விமர்சனம் பண்ணுறதில்ல அப்படின்னா வரப்போதில்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரப்போதில்லை விஜயலட்சுமி கேஸு எப்படி பண்ணுவார் விஜயலட்சுமிக்கு வழக்கறிஞர் கிடையாது அதனால் இந்த கேஸு தானாக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் டிஸ்மிஸ் ஆகி போயிடும் அப்படின்னு தான் சீமான் கணக்கு போட்டார் என்னைக்கு என்னோடய வழக்கறிஞர் போய் கோர்ட்டில் நாங்கள் விஜயலட்சுமிக்காக வாதாட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களோ அன்னைக்கு தான் சீமான் ஓடினது ஸ்டாலின் சார் வீட்டுக்கு ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மெல்லாம் பங்காளிங்க உங்கள் எதிரியை நான் பார்த்துக்குற விஜய நல்லா அடிக்கிறேன் என்னையை கொஞ்சம் பார்த்து அடிங்க சுப்ரீம் கோர்ட்டில் அப்படின்னு போய் பம்பிருப்பான் இது கூட உங்களுக்கு தெரியலையா பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அவஸ்தை வந்த போதும் போய் அம்மா ஜெயலலிதா கிட்ட விழுந்து மாணவன் அங்கே பான மரியாதைலாம் விட்டு நான் நான் தெருவா போய் அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறேன் இலையை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஈழம்ன்றது மலரவே இல்லை இதை யாரும் சீமான்கிட்ட கேட்டதே இல்லை ஸோ சீமான் என்ன தெரியுமா விஜயலட்சுமியை கூட்டிகிட்டு வந்தது திமுக அப்படின்னு மேடமேடையாக சொல்கிறானா அப்போ ஸ்டாலின் சார் வீட்டில் போய் உக்காடுறான்னா விஜயலட்சுமிக்கு ரூபாய் நான் கொடுத்த மாதம் மாதம் அப்படின்னு ஒத்துக்கிறானா விஜயலட்சுமி பாலியல் தொழிலாளியா உலகத்தில் தேடினாலும் சீமானு மாதிரி ஒரு டுபாக்கூர் கிடைக்காது சரியா மீடியாவை ஏமாற்றிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு மனைவியை ஏமாற்றிக்கிட்டு ஊரெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு அவன் போட்டுட்ருக்கிற ட்ராமா இருக்குது இல்லையா நான் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்கிறேன் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு சீமானை வளர்த்து விட்டுட்ருக்குறீங்களோ கஷ்டமே படாதீங்க இந்த மரங்களுக்கு மாநாடு ஆ மாடுகங்களுக்கு மாநாடு பண்ணி இவன் என்னென்ன மாநாடு என்ன மாநாடு போட்டாலும் என்னோட கண்ணீர் இவனை நல்லா இருக்க விடவே விடாது ஒரு நாள் வரும் இல்லையா ஒரு நாள் ஜட்ஜ்மெண்ட்டுன்றது வரும் இல்லையா அப்போ சீமானுக்கு என்ன நடக்கும் அப்படின்ற மட்டும் நீங்கள் பாருங்கள் இந்த கேள்வி எல்லாரும் கேட்குறீங்க இல்லையா ஏ ஸ்டாலன் பார்த்துட்டு வந்தப்பறம் சீமானு இப்போ விஜய ரொம்ப ஆமாம் சொல்லியிருப்பான் நான் உங்கள் எதிரியை நல்லா அடிக்கிறேன் என்னையை நீங்கள் ரொம்ப அடிச்சிடாதீங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் விஜயலட்சுமி வழக்கில் அப்படின்னு சொல்லியிருப்பான் இதான் நடந்துருக்கு ஓகே வணக்கம்